மூணு சென்டில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்சு வச்சு கட்டியிருக்காங்க. மூணு சென்ட்டுங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு, பில்லர் போட்டு அருமையாக கட்டியிருக்காங்க. எலிவேஷன் பாருங்க, பக்காவாக இருக்குது. இந்த வீடு எங்கே கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் கணபதி பாளையங்க. கணபதி பாளையத்துலேருந்து ஆலமரம் ஸ்டாப் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி எட்டு லட்சம் தாங்க. அது நேரம் வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. எல்லாம் வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கெட்டவே கொடுத்துருக்காங்க. ஒரு கார் நிப்பாட்ட அளவுக்கு போட்டிக்கோ இருக்குங்க. பெரிய காரே நிப்பாட்டிக்கலாம், அந்த அளவுக்கு போட்டிக்கோ இருக்குங்க. உங்களுக்கு வாஷிங் மிஷின் தனியாகவே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க செப்பரேட்டாக. உங்களுக்கு வாஷ் பேசனும் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாங்க. இங்கே லாஸ்ட்டில் போனீங்கன்னா தண்ணி தொட்டி, போரு, படிக்கிட்டு எல்லாமே வந்துடுதுங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூமும் வந்துடுது. மேற்கு பார்த்து சைட்டுங்க, வடக்கு வாசலுங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஒரு பிராண்டட் டைல்ஸ் தான் போட்டு விட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக இருக்குங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலோட சேர்த்து வந்துடுதுங்க. எல் டைப்பில் ஃபுல்லாகவே கிரானைட் போட்டு கபோர்டு ஃபுல்லாக அடித்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நீட் அண்ட் ஃபினிஷிங்காக இருக்குங்க பார்க்குறதுக்கே. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பன்னெண்டு சைஸில் கொடுத்துருக்காங்க. அது அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்க. அது அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.